திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பாத்துட்டீங்கன்னா, ஆங்கில புத்தாண்டு பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையா பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவுகள் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க வருமானத்திலிருந்து பனிரெண்டு கட்டத்துக்கு முன்னான அனைத்து பலன்களுமே உங்களுக்கு தெளிவாக கொடுக்கப்படும். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்களுடைய குலதெய்வமும் உங்களுடைய இஷ்ட தெய்வங்களும் உங்களோட துணை இருந்து எல்லா விஷயங்களுக்கும் உங்களுக்கு நன்மைகளே கொடுக்க நாங்களும் பிரார்த்திக்கிறோம். இப்ப நம்ம ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த வருஷம் எந்த பெயர்ச்சியுமே கிடையாது. குரு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறார். அதுவும் பாத்துட்டீங்கன்னா ஜூன் மாசம் ஒன்னாம் தேதி மிதுன வீட்டுல இருந்து கடக வீட்டுக்கு உச்சமாகிறார். ராகுகேதுக்கள் மட்டும் பெயர்ச்சி ஆகுறாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் எண்டிங்ல பெயர்ச்சி ஆகுறாங்க. சனி பகவான் திருக்கணித முறைப்படி முதலே பெயர்ச்சி ஆயிட்டாரு. வாக்கிய முறைப்படி பாத்துட்டீங்கன்னா மார்ச் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். ஒரு சிலர் திருக்கணித முறைப்படி பயிற்சியை ஏத்துக்குவாங்க, ஒரு சிலர் வாக்கிய முறைப்படி ஏத்துக்குவாங்க. அது வந்து உங்களுடைய விருப்பங்கள். இப்போ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். கும்ப ராசிக்குண்டான இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்ப ராசி ராசி அதிபதி சனி பகவான் இந்த வருஷம் மார்ச் மாசம் வாக்கிய முறைப்படி மாறுறார். அது வரைக்கும் உங்களுக்கு ஜென்ம சனி. உங்களுடைய ஜாதகத்துல திருக்கணிதம் பேசுதா வாக்கியம் பேசுதா அப்படிங்கிறது நீங்க நடைமுறையில உங்களுக்கு நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயங்களை பொறுத்து தான். ஒரு சிலருக்கு வாக்கியங்கள் நல்லா பேசுது, ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி நல்லா பேசுது. சோ வந்து அது வந்து நீங்க அனலைஸ் பண்றப்ப அது உங்களுக்கு தெரியும். ஆனாலும் என்னவாக இருந்தாலும் மார்ச் மாசத்துல இருந்து உங்களுக்கு பாத்துட்டீங்கன்னா சனி பகவான் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனத்துக்கு வந்துடுறார். அப்ப ஜென்ம சனி கணக்கு டோட்டலா ஓவராலா உங்களுக்கு முடிஞ்சிருச்சு. சரி, இந்த வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க முழுக்க ஆறாவது மாசத்துக்கு மேலதான் உங்களுடைய குரு பகவான் தனஸ்தானாதிபதி வந்து உங்களுக்கு மாறுறார், உச்சமாகிறார். அது வரைக்குமே அஞ்சாம் வீட்டுல இருந்து உங்க ராசியை பார்க்க ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல உங்களுக்கு என்னென்ன தேவைகள், என்னென்ன வேணும், என்னென்ன செய்யலாம், உங்களுடைய சுய தேவைகள் என்ன, குடும்பத்துக்கு உண்டான விஷயங்கள் என்ன, ஒரு விஷயம் பண்றீங்க அது யாராவது பார்க்க போறீங்க, அது வந்து உங்களுக்கு சக்சஸ் ஆகணும் அப்படிங்கிறது எல்லாமே உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கக்கூடியது எல்லாத்தையுமே முடிந்த அளவுக்கு ஜூன் மாசத்துக்குள்ள வைத்துக் கொள்வது என்பது நல்லது. அதற்கு மேலே உங்களுக்கு உச்சந்தான் ஆகிறார். சோ அதற்கு மேல பண வரவு, பொருளாதாரம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பா இருக்கும். குடும்ப ஒற்றுமையா இருக்கிறது. ஏன்னா குரு வந்து சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு வந்து ஏ ஏக தேசமா பாத்துட்டீங்கன்னா சனி பகவானுடைய தாக்கத்தை யாருனாலையும் குறைக்கவே முடியாது. அது இப்ப மட்டும் இல்ல, எப்பவுமே. ஏன்னா குருவை விட சனி பகவானே பெரியவர், பெரிய கிரகம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ சனி கொடுக்கக்கூடிய நல்ல பலனாக இருந்தாலும் சரி, கெட்ட பலனாக இருந்தாலும் சரி, அவர் கொடுப்பது நம்முடைய பரம்பரை வரைக்கும் அது பேசும். ஒரு கெட்ட பெயரே நமக்கு வந்துருச்சு ஏழரை சனி ஏழரை சனியில அப்படின்னு இருந்துச்சுன்னா அது நம்ம பரம்பரை வரைக்கும், நம்ம இருக்கிற வரைக்கும் அந்த கெட்ட பெயர் நமக்கு நிலைத்து நிற்கும். அப்போ ஏழரை சனி வரும்போது நல்ல பெயர் கிடைக்குது, அவர் நமக்கு தொழிலை கொடுக்குறாரு, நல்ல விஷயங்களை கொடுக்குறாரு, சொத்து பத்துக்கெல்லாம் நிறைய வரும். ஒரு சிலர் ஜாதகத்திலே பாத்தீங்கன்னா ஏழரை சனியில நிறைய ஜெயிப்பாங்க, வீடு வாங்குவாங்க, சொத்து வாங்குவாங்க, கல்யாணம் ஆகும், இதெல்லாம் ஏழரை சனியில நடக்கும். சோ அப்படியெல்லாம் உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருந்தாலும் அது பரம்பரை பரம்பரையாக நிலைத்து நிற்கும் அப்படிங்கிற அமைப்பும் உண்டு.
அப்போ முதல் பகுதியிலேயே பாத்தீங்கன்னா உங்களுடைய தேவைகள் எல்லாமே முடிந்த அளவுக்கு பூர்த்தி பண்ணிக்கோங்க. அடுத்ததுமே பாத்தீங்கன்னா குரு பகவான் சனி பகவானை பார்ப்பதனாலே ஓரளவுக்கு தாக்கங்கள் குறையும், அல்லது அவர் கொடுக்கக்கூடிய அந்த விஷயத்துக்கு ஒரு மருந்தாக இந்த கிரகங்கள் செயல்படுத்துவாங்க. குரு பகவான் உங்களுக்கு ஒரு மருந்தாக இருந்து செயல்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை. அதே போல அடுத்தது பாத்துட்டீங்கன்னா இந்த குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் பத்தாம் வீட்டை பார்க்குது. தொழில் வளருங்க, தொழில் கண்டிப்பா வளர்ச்சி உண்டு. செகண்ட் ஹாஃபுக்கு மேல கண்டிப்பா தொழில் முடங்கியே போச்சுங்க, தொழிலே இல்லைங்க, தொழில் நீ பண்ணுவனான்னு தெரியல, நான் பிசினஸே வித்துட்டேன், எல்லாமே விரயமாயிடுச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட உங்க ஜாதகம் பிசினஸ் ஜாதகமாக இருந்தால் மீண்டும் அதை எடுத்து செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாக இருக்கு. வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. இந்த வருடம் பணம், பொருளாதாரம் இதெல்லாம் கும்பத்துக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா அருமையா இருக்குது. வளர்ச்சி தான். வருஷம் ஃபுல்லாவே ஓரளவுக்கு பணம் வந்துடும். ஏழரை சனி நடந்துட்டு இருக்கிறதால கொஞ்சம் தடைப்பட்டு தடைப்பட்டு வருமே தவிர மற்றபடி உங்களுடைய தேவைகள், உங்க குடும்ப தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி பண்ணுவதற்குண்டான எல்லா வாய்ப்புகளும் இந்த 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 காலகட்டங்கள் நடக்கும். குடும்பம் எப்படி இருக்கும் அப்படின்னா குடும்பம் அமைந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள், குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் எல்லாமே விலகிறது, உங்க பேச்சுக்கு ஒரு மரியாதை கிடைப்பது. செகண்ட் ஹாஃபுக்கு இத்தனை நாள் பாத்தீங்கன்னா ஏழரை சனியில உங்க பேச்சுக்கு மதிப்பே இருக்காது, தலை மீது நிக்க வேண்டியதா இருக்கும். நீங்க என்னதான் நீங்க வந்து நல்ல யோசனைகள் நீங்க கொடுத்தாலும் கூட உங்களை வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. உங்களுக்கும் யாரையும் பிடிக்காது, யாருக்கும் உங்களுக்கு உங்களை பிடிக்காது. இதுதான் வந்து ஏழரை சனியில ஃபர்ஸ்ட் செய்யக்கூடிய விஷயம். அப்போ இதெல்லாம் பட்ட அவமானத்துக்குள்ள செகண்ட் ஹாஃபுக்கு மேல உங்க பேச்சுக்கு மரியாதை கிடைக்கிறது. உங்க சொல்ல உட்காந்து கேட்பாங்க, ஓகே இவங்க சொல்றது கரெக்டு தான், இவங்க நம்ம ஹெல்ப் பண்ணுவாங்க, இவங்க அதாவது உங்களுடைய கேரக்டர் அவங்க புரிஞ்சுக்குவாங்க, உங்களுக்கு ஒரு சக்சஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு கொடுப்பாங்க. உங்க மேல இருக்கக்கூடிய அந்த பழிபாவங்கள் எல்லாமே விலகும், உங்க மேல இருக்கக்கூடிய அந்த கெட்ட எண்ணங்கள் எல்லாமே விலகும். அடுத்தது பாருங்க, முயற்சிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பாருங்க. ராகு வந்து மூணாம் இடத்தை பார்க்கும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். அப்ப முயற்சிகள் கைகூடி வரும், காரியமெல்லாம் நடக்குங்க. கூட பிறந்தவங்க எல்லாமே கொஞ்சம் சண்டை சச்சரவு பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். ராகு பார்த்தா பிரச்சனையும் கிளப்பு, ராகு பார்த்தா வளர்ச்சியும் கொடுக்கும். உறவுகள்ல உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்குது அப்படின்னா காசு பணம் இது போல இருக்கக்கூடிய விஷயத்துல குடும்ப உறவுகள் இதுல எல்லாமே பாத்துட்டீங்கன்னா நன்மைகளை கொடுக்காது. இல்ல உறவுகள் எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்னா காசு பணத்துல கொஞ்சம் குறைவுகளை பண்ணிடும். ஸோ இது வந்து அப்படியே ஆப்போசிட் தான். அசட் இருக்குது, சொத்து பத்துக்கள் இருக்குது, காசு பணம் இருக்குது, உறவுகளுக்குள்ள பிரச்சனைகளை கொடுக்கும், அதுல ஒரு மனவேதனை கொடுக்கும். இல்ல உறவுகளுக்குள்ள மனவேதனை இல்லைங்க, ஏதோ என்னை புரிஞ்சுக்கிறாங்க, அவங்க எல்லாம் கொண்டு போறாங்க லைஃப அப்படின்னா காசு பணம் எல்லாம் அப்படியே கொஞ்சம் டவுன் ஆகும். இதுதான் வந்து நடக்கும். ராகுக்கு இந்த ரெண்டு குணங்களுமே உண்டு. அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா முழுக்க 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 கொஞ்சம் இந்த காலகட்டங்கள்ல கொஞ்சம் பொருளாதாரம் எல்லாம் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. உங்க கூட பிறந்தவங்க கிட்ட இருக்கக்கூடிய வம்பு வழக்குகள் எல்லாமே கொஞ்சம் விலகிறதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் வெற்றிகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியம் எப்படி இருக்கு இந்த வருஷம்? ஆரோக்கியம் சூப்பரா இருக்குது.
ஏழரை சனியில அதே போல பாத்துட்டீங்கன்னா ஜென்ம சனியாக இருந்தாலும் சரி, அடுத்தது குடும்பத்துல குடும்பஸ்தானத்துக்கு சனி வந்தாலும் சரி, ஆரோக்கியத்துல கொஞ்சம் குறைபாடுகள் தான். மருத்துவ செலவுகள் குடும்பத்துல உண்டு. உங்களுக்கே சோம்பல் அதிகமா இருக்கும், வேலை செய்ய முடியாது, சுறுசுறுப்பு குறைஞ்சிரும், நரம்பெல்லாம் இழுத்து பிடிச்சிக்கும், கால் வலியா கால் வலி வரும், இடுப்பு வலி வரும், பேக் பெயின் ஆகும். இது அப்புறம் ஒரு வேலையை அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சுக்கலாம் அப்புறம் செஞ்சு தள்ளி போட வைக்கும். அந்த மைண்ட் எல்லாமே கொஞ்சம் சரி இருக்காது. இப்ப எல்லாமே கொஞ்சம் அதோடைய தாக்கம் செகண்ட் ஹாஃப்ல குறையும். இருப்பினும் கொஞ்சம் உடம்ப கவனமா பார்த்துக் கொள்வது என்பது நல்லது. தாய்க்கு உங்களுக்கு இருந்த கருத்து வேறுபாடுகள் குறைவது, தந்தைக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையிறது, இதெல்லாம் உண்டு. கொஞ்சம் வீடு, சொத்துக்கள், வண்டி வாகனங்கள் இதெல்லாமே மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் வரும். ஆனா கொஞ்சம் யோசிச்சு ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு செய்வது என்பது நல்லது. அடுத்தது பாருங்க, குழந்தைகள் குழந்தைகள் ஸ்தானம் எப்படி இருக்கு? குரு உச்சமாகுது, கண்டிப்பா குழந்தை பிறக்கும். குழந்தை பிறக்கிறதுக்கு உண்டான அதிக வாய்ப்புகள் உண்டு. எப்படி வந்து உங்களுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பை தான் கொடுக்குது. குழந்தை சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்றதுக்கு, அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாமே செய்யறதுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் காட்டுது. கடன் நிறைய ஆயிடுச்சு, நகையை கொண்டு போய் அடமானத்துல வச்சாச்சு, இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, ஆஹ் நகை அடமானத்துல இருந்து கொஞ்சம் தான் எடுக்க முடியும், பெருசா எடுக்க முடியாது. கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில கடன் வாங்கியிருந்தீங்கனாலும் கொஞ்சம் கடன் அடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. வேலை எப்படி இருக்கும் கும்பத்துக்கு அப்படின்னா கண்டிப்பா வேலை கிடைக்கும், வெளிநாடு வேலை கிடைக்கும். ஒரு வேலை பிடிக்கல, வேலையில ரொம்ப டிப்ரெஷனா இருக்கு, வே ஏன்னா இப்ப வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லாமே உங்களுக்கு ஆப்போசிட்டா திரும்பி இருப்பாங்க, நீங்க நல்லதே பண்ணாலும். இப்ப அதெல்லாம் கொஞ்சம் விலகும். அதே போல வெளிநாட்டுல வேலை கிடைக்கும். ஒரு வேலை மாற்றம் இல்ல, இப்ப வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய வேலை எனக்கு பிடிக்கல, அதாவது வேலைக்கு போய்க்கலன்னா தாராளமாக செகண்ட் ஹாஃபுக்கு மேல வேலை வாய்ப்பை மாத்துவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பா சேஞ்சஸ் தெரியும், அதுல எந்த மாற்று கருத்துக்களுக்கும் இடமே இல்லை. வெளிநாடு வெளியூர் பயணங்கள்லாம் போயிட்டு வருவீங்க, தீர்த்த யாத்திரையெல்லாம் போயிட்டு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த வருஷம் நிறைய கிடைக்க போகுது. நல்ல குருமார்கள் அமைஞ்சு வர போறாங்க. குரு தன்மையோட நீங்களே எல்லாருக்கும் நிறைய பேருக்கு அட்வைஸ் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் நிச்சயமாக இந்த வருஷம் கும்பத்துக்கு உண்டு. திருமணம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, திருமணம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரும் ஓரளவுக்கு. ஏன்னா குடும்பஸ்தானத்தை குரு பாக்குறதுனால கொஞ்சம் குடும்பத்தை ஏதாவது அமைச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறது விதி உண்டு. அதனால ஓரளவுக்கு உங்களுக்கு குடும்பம் அமைந்து வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரச்சனைகள் உண்டுதான், அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல முடியாது. சனி அங்க வந்தாலும் ஏழாம் இடத்தை பார்க்கும். அப்ப கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் பிரிவினைகள், சண்டை சச்சரவு, பெரிய அளவுக்கு டைவர்ஸ் வரைக்கும் போகாம பாத்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு எட்டாம் பார்வையை பாக்குது. அதனால கோர்ட்டோ கேஸோ வம்பு வழக்குகளோ இதெல்லாம் இல்லாத வரைக்கும் பாத்துக்கோங்க. கெட்ட நேரம் இருக்கிற வரைக்கும் தான் அவ்வளவு பிரச்சனைகள் வரும். நல்ல நேரம் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் நம்ம தான் செஞ்சோமா, ஏன் இப்படி பண்ணணும், கொஞ்சம் யோசிச்சிருக்கலாமே அப்படிங்கிற அந்த எண்ணத்தை கொண்டு போகும். அதை வந்து முன்னையே கொஞ்சம் யோசிச்சு அந்த விஷயங்களை கொஞ்சம் செயல்படுத்திக்கோங்க அப்படிங்கிறது என்னோட சின்ன ஒரு ஐடியா. அடுத்தது திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏதாவது இருக்குமா? திடீர் அதிர்ஷ்டங்கள் இருக்குது, ஆனா அந்த அதிர்ஷ்டத்தினால வரக்கூடிய பணம் நிலைக்காது. இந்த காலகட்டங்கள்ல வரும், ஆனா நிலைக்காது. அதாவது ஏதாவது ஹாஸ்பிட்டல் செலவுக்கோ தேவையில்லாத விரைய செலவுக்கோ போகும் அப்படிங்கிறது காட்டுது.
உயர்கல்வி படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே உண்டு. அப்பாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் நல்ல மாற்றங்கள் தெரியும். ஆனா குடும்பத்துல எப்பவுமே கொஞ்சம் மருத்துவ செலவுகள் உண்டு. பயப்பட வேண்டிய அவசியங்கள் கிடையாது. பெருசா வராது. ஜென்ம சனியில் வந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு இந்த டைம்ல பாதிப்புகள் இல்லை. இப்பயே நீங்க வந்து ஓரளவுக்கு சிலை ஆயாச்சு. இப்போ நீ வந்து இந்த ரெண்டரை வருஷத்துல என்ன பண்ணுவாருன்னு உங்களைய உயிர் ஊற்றுவார். யாரு என்ன எப்படி இப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம், நீங்க எப்படி தனியா நின்னு எப்படி ஜெயிக்கணும் அப்படிங்கறத இந்த இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு காட்டி கொடுப்பார். அதன் மூலமாக கண்டிப்பா வெற்றிகளும் உண்டு. அதுக்கு வந்து இந்த குரு பகவானும் இந்த வருடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. தொழில் எப்படி இருக்கும்? தொழில்ல மந்தமா போனாலும் மீண்டும் எழுந்து வரக்கூடிய அமைப்பும் உண்டு. லாபங்களும் ஓரளவுக்கு உண்டு. ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கும். ஆரம்பத்துல இருந்து ஓரளவுக்கு லாபங்கள் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளும் அதிகமா உண்டு. மாணவர்கள் எல்லாமே நல்ல மார்க்ல ஸ்கோர் பண்றதுக்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாம் உண்டு. ஆனா ஹார்ட் எஃபர்ட் போடணும். சனிக்கு வந்து ஹார்ட் எஃபர்ட் போட்டா பிடிக்கும். நீங்க வந்து ஒரு மடங்கு எஃபர்ட் போட்டீங்கன்னா அவர் பல மடங்கு திருப்பி அதை கொடுப்பார். நன்மைகளாக இருந்தாலும் தீமைகளாக இருந்தாலும். படிச்சதெல்லாம் மறந்து போயிடும். இப்ப படிக்கிற மாதிரி இருக்கும். ஹால் போய் உட்காந்தோம்னா, எக்ஸாம் ஹால்ல போய் உட்காந்தோம்னா எல்லாமே மறந்து போயிடும், மந்தமாயிரும். கொஞ்சம் உணவுகளை சத்தானதா எடுத்துக்கோங்க. சனி பகவானுக்கு உண்டான உணவுகள் எடுத்துக்கோங்க. வாரத்துல ஒரு தடவை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிச்சுக்கோங்க. இது போல சில விஷயங்கள் சனி பகவான் பிரீத்தி பண்றதுக்குண்டான வழிகளை பண்ணும் பொழுது நீங்க படித்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மீண்டும் ஞாபகமாக வர்றதுக்குண்டான வாய்ப்புகளும் உண்டு. அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் தலைகுனிவுகள் இருக்கும். ஆனா நிறைய மக்கள் கூட்டம் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. மக்கள் கூட்டம் கூடும். ஆனா என்னன்னா போஸ்டிங் கிடைக்காது. பெரிய அளவுக்கு பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த போஸ்டிங் கிடைக்காம இருக்கிறது இதெல்லாம் உண்டு. பட் கூட்டமெல்லாம் கூடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. ஆஹ் அதே போல சினிமா துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் மந்தமா இருக்கும். கொஞ்சம் அனுபவங்கள் நிறைய வரும். ஸோ அதை வச்சு பயன்படுத்திக்கோங்க. ஸ்போர்ட்ஸ், எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் கவனமாக செலுத்திக்கோங்க. உடம்பு ரீதியாக பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உடம்ப பத்திரமா பாத்துக்கோங்க. ஆனாலும் ஜென்மசனியில் இருந்த அளவுக்கு இந்த டைம்ல இருக்காது. ஒரு நல்ல போஸ்டிங் அப்படிங்கிறது, ஒரு பொசிஷன் அப்படிங்கிறது போகும். இதுல இன்னும் நம்ம பார்க்கணும்னா விவசாயிகள், விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விளைச்சல் பார்த்து செய்வது என்பது நல்லது. என்ன போடுறீங்க, என்ன பண்றீங்க, சின்னதா பண்ணுங்க. பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் போடுறது சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்ல போட்டு பண்ணுங்க. அரசு துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே கொஞ்சம் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது, கொஞ்சம் அடுத்த வேலை ப்ரொமோஷன் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிறது, இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும். முழுக்க முழுக்க கும்பத்துக்கு பார்த்துட்டீங்கன்னா பொறுமையாக, ஏன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் உங்களை செதுக்கி இருக்கிறார், சிலையா கொண்டு வந்துட்டார். இப்போ உங்களுக்கு உயிர் கொடுத்துட்டு இருக்கார். உயிர் கொடுக்கும் பொழுது கொஞ்சம் வலி இருக்கத்தான் செய்யும். சிலையோட வலியே தாங்கிட்டீங்க, ஆனால் உயிர் கொடுக்கும் பொழுது இந்த அளவுக்கு வலிய உங்களுக்கு கொடுக்க மாட்டார். அதனால பொறுமையாக நிதானமாக என்ன செய்றீங்க ஏது பண்றீங்க பொறுமையா யோசிச்சு சிந்திச்சு பண்ணுனீங்கன்னா சனி பகவான் கொஞ்சம் ஹார்ட் எஃபர்ட்டுக்கு அதாவது கடின உழைப்பை எதிர்பார்ப்பார். கடின உழைப்பை போட்டு பொறுமையா நீங்க செஞ்சீங்கன்னா அவர் அவர் வந்து உங்களை பல மடங்காக கீழே குப்பையில இருந்தாலும் கோபுரத்துல ஏத்தி உட்கார வச்சு அழகு பார்த்து பூஜிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் உங்களை வெளியே அனுப்புவார். இந்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு பூஜை கண்டிப்பா நடக்கும். சிலை கல்லு ஆகி சிலையும் ஆயாச்சு. நீ தெய்வங்களுக்கு பூஜை பண்றதா மிச்சம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? அது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நிச்சயமாவே இந்த ரெண்டரை வருட காலங்களாக இருந்தாலும் சரி, நீ வரக்கூடிய பீரியடாக இருந்தாலும் சரி, குரு பார்வை உங்களுடைய ராசி, ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சனி தானே. அப்ப அவரை பார்க்கும் பொழுது அந்த தாக்கத்துல நிச்சயமா குறைச்சு கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறது மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. இதெல்லாம் உங்க ஜாதக ரீதியாகவும் தசாபுத்திகள் ரீதியாகவும் நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் இனிமே கொஞ்சம் மாறுபடலாம். நன்றி. மிகவும் நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.